Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடின ஒரு சீரியல் மறுபடியும் லான்ச் ஆக போகுது. எஸ், இதோட அடுத்த வெர்ஷன் வந்து ஜான்வரியில் வந்து லான்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஜான்வரியில் லான்ச் ஆகணும்னா இப்பயே shooting தொடங்கினா தானே? எஸ், shooting வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம எல்லாருமே ரசித்து பார்த்த ஒரு வெப் சீரிஸ், அதாவது ஹார்ட் பீட் அப்படின்னு சொல்லி ஹாட் ஸ்டாரில் வந்து டெலிகாஸ்டான நம்மளோட சீசன் ஒன் வந்து முடிஞ்ச உடனேவே season two வரப்போகுது அப்படிங்கிற அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த அப்டேட் வந்தது இல்லையா, இன்றைக்கி வந்து அதோட, அதாவது நேற்றுக்கு வந்து அதோட அஃபிஷியலான சீசன் டூவோட shooting வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதோட shooting லொக்கேஷனில் வந்து அவங்க அஃபிஷியலாக எடுத்துக்கிட்ட பிக்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி season two அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்காங்க, shooting started அப்படின்னு சொல்லி. ரீசெண்டாக லாஸ்ட் சண்டே கூட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஹார்ட் பீட்டோட ஃபஸ்ட் எபிசோட் வந்து நம்மளோட விஜய் டிவியில் வந்து டெலிகாஸ்ட் ஆகிருக்கு ஃபோர் தேர்ட்டிக்கு பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு வெப் சீரிஸ். அதோட season two வந்து வருது அப்படின்னும் போது ரொம்பவே சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அடடா, நம்மளோட season two heart பீட்டோட season two வருதே அப்படின்ட்டு. ஏன்னா ரசிகர்கள் அவ்வளோ ஆர்வமாக அவ்வளோ ரசித்து பார்த்த ஒரு வெப் சீரிஸ் மறுபடியும் அதோட season two அப்படின்னும் போது கண்டிப்பாக சூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சீசன் ஒன் ஒன் வந்து நம்ம கபீர் சார் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. season two யார் டைரக்ட் பண்ணுறாங்கன்னு தெரியல. கபீர் சார் தான் பண்ணுறாரா இல்லை வேறு யாரும் பண்ணுறாங்களான்னு தெரியல. சீசன் ஒன்ல இருந்த சேம் ஆர்டிஸ்ட் தான் சீசன் டூலேயும் இருக்காங்க. ஒரு சிலர் ஆட் ஆகலாம், ஒரு சிலர் வந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணி.